கோதுமை மாவு தோசை பண்ணலாம். இதுக்கு நான் ரெண்டு கப் கோதுமை மாவு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி காய்கறியெல்லாம் போட்டு நான் தோசை செய்ய போகிறேன். மாவை நல்லா கரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. அதுக்கு முன்னாடி நம்ம காயெல்லாம் வதக்கிட்டு வச்சு வந்துடலாம். கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது. குழந்தைங்க இருக்காங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ண வேண்டாம். பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேன். வேணும்னாலும் நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் துருவின கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், பீன்ஸு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், தேங்காய் இதையும் நீங்கள் துருவி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி இதை ஆட் பண்ணலை. வேணும்னா கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே எடுத்து மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தோசை பதத்துக்கு நம்ம இதில் தண்ணி ஊற்றி இப்போ கரைச்சிக்கலாம். திட்டமான அளவு தண்ணி ஊற்றி நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாக இருக்குது. கரைச்சி வச்ச மாவை எடுத்து தோசையாக ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப மெலிசாக ஊற்ற முடியாது, ஏன்னா கோதுமை மாவுன்றதுனால கொஞ்சம் திக்காக தான் வரும். ரெண்டு சைடும் அதே மாதிரி வேக வச்சு எடுங்க பொறுமையாக. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தோசை நல்லா வேகட்டும்.
இது ரொம்ப ஹெல்த்தியான டி டிஃபன். இட்லி மாவு இல்லாத டைமில் நீங்கள் சப்பாத்தி போடுறதுக்கு லேட் ஆச்சுன்னா டக்குன்னு மாவை கரைச்சி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே உப்பு போட்டு கூட தோசை ஊற்றிக்கலாம். ரெண்டு சைடும் வெந்துருச்சு. ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவு தோசை. நான் கொஞ்சம் முருங்கைக்காய் தொக்கு பண்ணியிருக்கேன்.